இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் மன்றாட்டை கேட்டருளும். பிறர் என்னை மதிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. பிறர் என்னை அன்பு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. பிறர் என்னை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. பிறர் என்னை மகிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. பிறர் என்னை புகழ வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. மற்றவர்களை விட என்னை மேலானவராக பிறர் கருத வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. பிறர் என்னிடம் ஆலோசனை தேடி வர வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. நான் செய்வது சரி என்று அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. என்னை தாழ்த்தி விடுவார்கள் என்ற அச்சத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. என்னை அவமதித்து விடுவர் என்ற அச்சத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. என்னை கண்டிப்பார்கள் என்ற அச்சத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. என்னை நிந்திப்பார்கள் என்ற அச்சத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. என்னை இகழ்வார்கள் என்ற அச்சத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. என்னை தூற்றுவார்கள் என்ற அச்சத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. என் மீது ஐயப்படுவார்கள் என்ற அச்சத்திலிருந்து என்னை மீட்டருளும் ஆண்டவரே. என்னை விட மற்றவர்களை மக்கள் அதிகமாய் அன்பு செய்ய வேண்டும் என்று நான் விரும்ப எனக்கு வரமருளும் ஆண்டவரே. பிறருடைய பார்வையில் மற்றவர்கள் உயர வேண்டும், நான் குறைய வேண்டும் என்று விரும்ப எனக்கு வரமருளும் ஆண்டவரே. உலகம் மற்றவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும், என்னை புறக்கணிக்க வேண்டும் என்று விரும்ப எனக்கு வரமருளும் ஆண்டவரே. மக்கள் பிறரை புகழ வேண்டும், என்னை மறக்க வேண்டும் என்று விரும்ப எனக்கு வரமருளும் ஆண்டவரே. அனைத்திலும் மற்றவர்கள் என்னை விட மேலாயிருக்க வேண்டுமென்று நான் விரும்ப எனக்கு வரமருளும் ஆண்டவரே. நான் அடைய வேண்டிய புனிதத்தை அடைந்தால் போதும், பிறர் என்னை விட அதிக புனிதர்களாக வேண்டும் என்று விரும்ப எனக்கு வரமருளும் ஆண்டவரே. ஜெபிப்போமாக.
எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, நீர் உம்முடைய போதனையினாலும் முன்மாதிரியினாலும் தாழ்ச்சி என்ற நற்பண்பை கற்பிக்க திருவுளம் கொண்டீர். நான் எனக்குள்ள ஆணவத்தை வெறுத்து உம்மை பின்பற்றி இதய தாழ்ச்சியையும் சாந்தத்தையும் அடையும்படி அருள் புரியும். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரிகிறவர் நீரே. ஆமேன்.